GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Madurai மாவட்டம் ஒத்தக்கடை அருகே உள்ள சக்கரா நகர் பகுதியில் ஜெராக்ஸ் கடை ஒன்று இயங்கி வருகிறது. இந்த கடையில் லாவண்யா என்ற 20 வயது மதிக்கத்தக்க பெண் கடந்த 4 ஆண்டுகளாக வேலை செய்து வருகிறார். இந்த இளம்பெண் பள்ளியில் படிக்கும் சமயத்தில் சித்திக் ராஜா என்பவருடன் நட்பாக பழகி வந்துள்ளார். காலப்போக்கில் லாவண்யாவை விரும்பத் தொடங்கிய சித்திக் ராஜா தன்னை காதலிக்க வற்புறுத்தி தொந்தரவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த 5 மாதங்களாக சித்திக் ராஜாவுடன் பேசுவதையே லாவண்யா தவிர்த்து வந்துள்ளார். ஆனால் சித்திக் ராஜா லாவண்யாவிற்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மனரீதியாக தொல்லை கொடுத்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 17ஆம் தேதியன்று லாவண்யா வழக்கம் போல ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்போது சித்திக் ராஜா தனது நண்பருடன் கடைக்கு வந்து காதலிக்க வற்புறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அதற்கு லாவண்யா மறுப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த சித்திக் ராஜா, எனக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படிடி மனசு வந்துச்சு என கேள்வி கேட்டுக்கொண்டே கொலை வெறியுடன் அவர் முகத்தில் கடுமையாக தாக்கினார். அந்த தாக்குதலில் மயக்கமடைந்த லாவண்யா அந்த இடத்திலேயே சரிந்து விழுந்தார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அக்கம் பக்கத்தினர் அந்த பெண்ணை மீட்டு madurai ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். பின்னர் இந்த தாக்குதல் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. லாவண்யா கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒத்தக்கடை போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு குற்றவாளிகள் குறித்த விவரங்களை சேகரித்து வருகின்றனர். இளம்பெண்ணை சரமாரியாக தாக்கிய ஒத்தக்கடையைச் சேர்ந்த சித்திக் ராஜா மற்றும் அவரது நண்பர் டெம்போ ராஜா ஆகிய இருவரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். அப்போது போலீசாரின் விசாரணைக்கு பயந்து சித்திக் ராஜா தப்ப முயன்றுள்ளார். அங்கிருந்து ஓட்டம் பிடித்த போது அவர் திடீரென தவறி விழுந்து கையில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து சித்திக் ராஜா சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு கையில் மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு சித்திக் ராஜாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.